ஆவியை பெற்றிருக்கிற நூனின் குமாரனாகிய யோசுவா மேல கையை வை. யார் யா யோசுவா? யாரு? மோசேக்கு தெரியாது. மோசேக்கு பின்னாடியே இருந்தவர் யார் அந்த யோசுவா? ஆனா ஒண்ணும் தெரியாது. அந்த யோசுவா மேல உன் கையை வை, உன் கையை வை. உபாகமம் 34:9, அதுலயே 20வது வசனம், உன் கையை வை சொல்லிட்டு அதுல எண்ணாகமம் 27:20வது வசனத்துல, உன் கனத்தில கொஞ்சம் அவனுக்கு கொடு, உன்னுடைய கனத்துல கொஞ்சம் அவனுக்கு கொடு. பா, மோசே எதிர்பார்த்திருக்கவே மாட்டாரு. ஏன்னாக்கா உபாகமம் 34வது அதிகாரம் 9வது வசனத்துல மோசே யோசுவாவின் மேலே தன் கையை வைத்த போது யோசுவா ஞானத்தின் ஆவியினாலே நிரப்பப்பட்டான். அல்லேலூயா. உலகத்தின் ஞானம் நமக்கு தேவையே படாது, தேவையே படாது. இந்த இடத்துல பாருங்க, மோசே கையை வச்ச உடனே தன் கையை வைத்த போது யோசுவா ஞானத்தினாலே நிரப்பப்பட்டான். ஆமென். ஞானத்தினாலே நிரப்பப்பட்டான். அந்த ஞானம் ஒருத்தருக்கு இருந்தாலே உனக்கு தெரியும், நான் எப்படி இதை லீட் பண்ண போறேன், நான் எப்படி இதை கைட் பண்ண போறேன், இந்த என்னுடைய பிசினஸ் நான் எப்படி கொண்டுட்டு போக போறேன், என்னுடைய வேலையை நான் எப்படி கொண்டுட்டு போக போறேன், என்னுடைய படிப்பை நான் எப்படி கொண்டுட்டு போக போறேன், என்னுடைய ஃபியூச்சரை நான் எப்படி கொண்டுட்டு போக போறேன், என்னுடைய வாழ்க்கையை நான் எப்படி கொண்டுட்டு போக போறேன்றது உனக்கு நல்லாவே தெரியும். ஆண்டவர் தவறு செய்யவே மாட்டாரு. ஏன்னா அந்த ஆவியை பெற்றுக்கொண்ட யோசுவா, அந்த யோசுவா மேல கையை வச்ச உடனே அவன் ஞானத்தின் ஆவியினாலே நிரப்பப்படுகிறான். சாதாரண மனிதனுங்க யோசுவா, அடிமையாக கொண்டு வரப்பட்டவனுங்க, எப்பிராயீம் கோத்திரத்தை சேர்ந்தவனுங்க, மோசேயினால கற்று தேறினவனுங்க, 4ஆம் தலைமுறையிலிருந்து வந்தவங்க. மோசேயின் ஸ்தானத்துல வந்து நிற்க எந்த விதத்திலும் தகுதி அற்றவனாக இருந்தான். எந்த விதத்திலும் தகுதி கிடையாது யோசுவாவுக்கு. நல்லா புரிஞ்சுக்கங்க. உனக்கு பைபிள் தெரியலனாக்கா ப்ளீஸ் கமான், இந்த ஸ்டோரியை கேட்டுக்கங்க. இதை கேட்டுக்கிட்டு, ஆண்டவரே இப்படியெல்லாம் கிரியை செஞ்சிருக்கிறீங்களே, இப்படியெல்லாம் கிரியை செஞ்சிருக்கிறீங்களே, அங்க ஒரு குவாலிபிகேஷனே கிடையாது. அந்த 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 ஜனத்தை ஆளுவதற்கு, அந்த தேசத்தை ஆளுவதற்கு, அந்த ஜனங்களை மேய்ப்பதற்கு ஒரு குவாலிபிகேஷனும் கிடையாது. நம்மெல்லாம் நம்மளுடைய சந்ததியில தான் பார்ப்போம், ராஜ பரம்பரையிலிருந்து வருகிற சந்ததியை தான் பார்ப்போம். ஆனா மோசே கூட, மோசேக்கு முன்பாக அவன் ஒரு சாதாரண மனிதன். மோசே எப்பிராயீம் கோத்திரத்தை சேர்ந்தவன், தகுதியற்றவன், அடிமையாக வந்தவன், 4ஆம் தலைமுறையிலிருந்து வந்தவன். மோசேயின் ஸ்தானத்துல திருக்க எந்த விதத்திலுமே அவனுக்கு தகுதி இல்லை. மோசே லேவி கோத்திரத்திலிருந்து வந்தவர், யோசுவா எப்பிராயீம் கோத்திரத்திலிருந்து வந்தவர். அங்க சம்பந்தமே கிடையாது அவங்க ரெண்டு பேருக்கும். ஆனா அந்த இடத்துல அபிஷேகம், அந்த இடத்துல இந்த அபிஷேகம் மோசேயின் ஸ்தானத்துல அப்படி உயர்த்தி வச்சதாம். ஆமென். உயர்த்தி வைத்தது, மோசேயின் ஸ்தானத்துல உயர்த்தி வைத்தது யோசுவாவை. ஏன்? மோசே ஒரு ஆளு, அவன் மேல கைய வச்சாரு. அதுக்கு முன்னாடி கர்த்தர் சொன்ன வார்த்தை, அவன் மேல அதாவது தேவ ஆவியை பெற்ற நூனின் குமாரனாகிய யோசுவா, அவன் மேல போய் கைய வை.